Time independent perturbation தியரியில் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணுவீங்க. A N of t can be expanded as A N zero of t lambda term, அதுக்கடுத்து lambda square term goes on. இப்போ இதை தூக்கி சப்ஸ்டிட் பண்ணுங்க அந்த ஈக்குவேஷனில், இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணுங்க. இந்த ஈக்குவேஷன் ஏ டாட் எம் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பார்ஷியல் டி பை டிடி. அந்த ஏஎம் பிரிங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. ஏஎன் ஆஃப் டி தான் சரியா? A M of t also equal to A M zero t lambda A M one t one of t. So அது மாதிரி நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். Equals minus I by h cross lambda A N of டியை expand பண்ணீங்க அப்படின்னா இந்த இருக்குது, இந்த ஹெச் ஒன் எம் அப்படியே வந்திருக்கு, இது அப்படியே வந்திருக்கு. ஓகே, அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம்? நம்ம வழக்கமாக ஆர்டர்ஸை கம்பேர் பண்ணுவோம். Zeroth order, first order, second order, அதில் எப்படி பண்ணோமோ அதே மெத்தட் தான். ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் கம்பேர் பண்ணலாம், நீங்கள் ஜீரோத் ஆர்டர் கம்பேர் பண்ணலாம். இதில் பாருங்கள், இதில் லேம்டா, இது வந்து lambda to the power zero, இது lambda to the power one இருக்குல்ல, இது lambda to the power two, இங்கே lambda to the power zero, இங்கே lambda to the power zero இருக்கா? இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் லேம்டா டு the power ஒன்று தான் இருக்குது, எடுத்த உடனே lambda to the power zero இல்லை. அப்போ இங்கே வந்து கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் lambda to the power zero இல்லாதனால கோஎஃபிஷியன்ட் வந்து என்னது? ஜீரோ. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டிஏஎம் ஜீரோ ஆஃப் டிடி மட்டும் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? Zero order calculation. Zero order calculation பார்த்தீங்க அப்படின்னா இது lambda to the power zero, இங்கே லேம்டா டு the power zero இல்லை, அதனால் இதனுடைய ரைட் ஹேண்ட் சைடில் ஜீரோ வரும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? D by dt of A M of zero. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஏஎம் ஜீரோ வந்து ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூன்னு தெரியுது. ஸோ இதுதான் initial state of the system. This constant gives the initial state of the system and can be chosen properly if the system is completely known before the application of perturbation. And of course, before the application of perturbation, அர்த்தம் இது வந்து it depends only for the unperturbed system. Before the application of the perturbation அப்படின்னா அர்த்தம் அது வந்து unperturbed system அர்த்தம். நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்குது, இங்கே எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு வருது, இதை சுவிச் ஆஃப் பண்ணிட்டீங்க, முதல்ல சுவிச் ஆஃப் பண்ணிட்டீங்க, இந்த சிஸ்டத்தில் இருக்கிறது தான் வந்து ஏஎம் ஆஃப் ஏஎம் ஜீரோ. இப்போ நீங்கள் வந்து பெர்டர்ப் பண்ணுறீங்க, எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டை அனுப்புறீங்க, அப்போ மாறுது. So zero order Hamiltonian is time independent, so unperturbed system. A M zero வந்து constant in time. Okay, so இது வந்து zeroth order. So zeroth order எப்படி பண்ணியிருக்கோம்? Comparing the coefficient of zero on both sides, lambda to the power zero. அடுத்து ஃபஸ்ட் ஆர்டர் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் ஆர்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? லேம்டா டு the power ஒன்னை வந்து ரெண்டு பக்கமும் கம்பேர் பண்ணுவோம். சரியா? இங்கே லேம்டா டு the power ஒன்று இருக்குது, இங்கே இங்கே லேம்டா டு the power ஒன்று இருக்குது. இந்த டேர்ம் இந்த term multiply by this term. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ டி இங்கே லேம்டா இருக்குல்ல, d A one m d by dt of A one m which is equal to this term multiplied by this term. So அதான் இந்த இருக்கு.
Partial d by dt A M one of t equals சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு டேர்ம், இந்த ஃபஸ்ட்டு டேர்ம் போட்டாச்சு. இதை இன்டகிரேட் பண்ணுங்க. இன்டகிரேட் பண்ணிங்கன்னா you will get this coefficient. This coefficient is very very important. இதுதான் வந்து ஃபஸ்ட் ஆர்டர் கரெக்ஷனுடைய கோஎஃபிஷியன்ட். ஓகே, இதுதான் ஃபஸ்ட் ஆர்டர். சப்போஸ் வந்து இது இதில் வந்து எம்என் போடாமல் என் ஈக்குவல் டு எல், ஏதாவது ஒரு வேற ஒரு எல் வந்து ஒரு இன்டர்மீடியட் ஒரு இண்டெக்ஸ்னு வச்சுக்கோங்க. எம் வந்து ஒரு ஒரு இது ஆனால் ஒரு இண்டெக்ஸ், அனதர் வந்து என் வந்து அனதர் இண்டெக்ஸ், எல் வந்து you can keep any index, நடுவில் இருக்க ஒரு இண்டெக்ஸ்னு வச்சுக்கிறோம். அப்போ keeping n equal to L போட்டிங்க அப்படின்னா இந்த டேர்ம் வந்து உங்களுக்கு என்னவா மாறும் அப்படின்னா sigma A N become sigma del என்எல்லாம் மாறும். This term will become one. இந்த டேர்ம் வந்து என் ஈக்குவல் டு எல் போட்டிங்க அப்படின்னா, என் ஈக்குவல் டு எல் போட்டிங்கன்னா இந்த டேர்ம் வந்து ஒன்னாக மாறிடும். So you will get same expression with this equation. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா equation seven point two seven வந்து can be simplified. என்ன சிம்பிளிஃபை பண்ணலாம்? எப்படி? இந்த ஹெச் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல வந்து ஹெச் ஒன் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுங்க ஃபார் அ டைம். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்க, effect on the state is steady. அப்புறம் அதுக்கடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க, அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணுறோம். அப்போ பெர்டர்பேஷன் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது இது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், இது வெளியே எடுத்துடலாம். ஸோ கான்ஸ்டண்டாக இருக்கும், வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்தீங்க அப்படின்னா integration of zero to t e power i omega m L t. இதை இன்டகிரேட் பண்ணுங்க, you will get e power i omega L t divided by I omega m L. Substitute பண்ணலாமா? டிக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா you will get t zero இங்கே போட்டிங்க அப்படின்னா மைனஸ் ஒன் டிவைடட் பை இந்த ஐயும் இந்த ஐயும் கேன்சல் ஆயிருது. You will get minus one by h cross h one m L e power i omega m L t minus one divided by omega m L. Okay, இது வந்து கான்ஸ்டன்ட் பெர்டர்பேஷன். ஏன்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம், சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். அதனால இது வந்து கான்ஸ்டன்ட் பெர்டர்பேஷன். இந்த டேர்முக்கு பேர் என்ன தெரியுமா? Suppose if depends on t அப்படின்னா இது வந்து ஹார்மோனிக் பெர்டர்பேஷன். ரெண்டு ரெண்டு டைப்ஸ் இருக்கு. இது ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோம்னா சப்போஸ் இது does not depend on t அப்படின்னா இது வந்து constant perturbation. Suppose if it depends on time அப்படின்னா இது வந்து ஹார்மோனிக் பெர்டர்பேஷன் பேர். So this is known as first order perturbation theory. இதுதான் first order perturbation theory. Zeroth order வந்து என்ன கிடைச்சிச்சு நம்மளுக்கு? வந்து ஜீரோ கிடைச்சிச்சு, கான்ஸ்டன்ட் கிடைச்சிச்சு. சரியா? D by dt of A M zero போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ கிடைச்சதுனால அது வந்து கான்ஸ்டன்ட். செகண்ட் டேர்ம் வந்து செகண்ட், அதாவது ஃபஸ்ட் ஆர்டர் கரெக்ஷன் தான் இருக்குது. For most of the problem வந்து அட்டாமிக் Physics, நியூக்ளியர் Physics எல்லாமே வந்து first order problem will be usually sufficient, more than enough. Very very important question. Section பியில் வந்து வரும். சப்போஸ் செக்ஷன் சியில் வந்து இந்த லென்த்தியான கொஸ்டின் கேட்கல அப்படின்னா இந்த கொஸ்டின் கேட்பாங்க. Physical interpretation of Hamiltonian theory, physical interpretation of perturbed Hamiltonian theory. எப்படி நீங்கள் வந்து இதை இன்டர் இதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறீங்க பார்க்க போகிறோம். Very very important question.
இப்போ இதனுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் மட்டும் பண்ணோம் அப்படின்னா we will get mod of this. இதனுடைய காம்ப்ளெக்ஸ் இது வந்து என்னது? Expansion coefficient which depends on time t. அதுக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் மல்டிப்ளை பண்ணுங்க. காம்ப்ளெக்ஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து மாடாக நீங்கள் எழுதலாம். இது என்ன மீனிங்? இது இதுதான் வந்து transition probability from one system to another system. Meaning வந்து அதான். ஸோ மாடை போட்டிங்க அப்படின்னாவே வந்து மாட் ஸ்கொயர் போட்டிங்கன்னாவே வந்து என்ன மீனிங் அப்படின்னா டிரான்சிஷன் ப்ராபபிலிட்டின்னு அர்த்தம். So first physical interpretation of Hamiltonian theory வந்து transition probability. We can find out the transition probability from one state to another state. So எப்படின்னு பார்ப்போம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கடுத்து அதனுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுக்கணும். காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுத்தீங்க அப்படின்னா மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா you will get mod mod square. So சொன்ன மாதிரி வந்து இந்த system multiplied by its complex conjugate. Complex conjugate பார்த்தீங்கன்னா இதனுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் என்னது? இதனுடைய complex conjugate e power minus i something. அதனால அந்த டேர்ம் அப்படியே எழுதிட்டு அதனுடைய complex conjugate e power minus i போட்டோம். Other things and all same. Okay, so நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடுது. இந்த ஹச் ஒன் ஹச் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்படி இல்லை நீங்கள் மாட் ஹச் ஒன் எம்எல் ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ஹச் பார் இருக்குது, இங்கே ஒரு ஹச் பார் இருக்குது, இங்கே ஒமேகா எம்எல் இருக்குது. மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா h bar square omega square M L. Remaining term என்ன இருக்குது? இந்த டேர்மும் இந்த டேர்மும் இருக்குது. ஸோ மல்டிப்ளை பண்ணுவோம். இந்த டேர்ம் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? ஒன்று. This multiplied by this answer வந்து one. This multiplied by this இந்த வந்துருச்சு. அடுத்து minus one multiplied by this இந்த வந்துருச்சு. Minus one multiplied by minus one வந்து ப்ளஸ் ஒன். எல்லாருக்கும் இது புரியுதா? அடுத்து என்ன பண்ணியிருக்கோம்? ஒன் ப்ளஸ் ஒன் டூ வெளியே எடுத்திருக்கோம். இந்த மைனஸை நான் வெளியே எடுத்தேன் அப்படின்னா e power i omega M L t plus e power minus i omega t வரும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மேலே கீழையும் மல்டிப்ளை டிவைட் பை டூ போட்டிருக்கேன். இந்த இந்த டேர்ம் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் வந்து டூ இங்கே வந்துருச்சு, சரியா? இந்த டேர்ம் வந்து தனியாக எடுத்து என்ன பண்ணியிருக்கேன்? Two divided by two multiply divide by two two multiply divide by two. என்ன reason? Because we know that cos omega M L t equal to this term. Okay, cos x equal to e power x plus e power minus x divided by two. அதனால வந்து இந்த டேர்ம் கொண்டு வரதுக்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இங்கே கொண்டு வந்தாச்சு. அப்போ two minus two cos omega M L t. புரியுது எல்லாருக்கும் புரியுதா? இந்த டூவை வந்து காமனாக வெளியே எடுக்கலாம். ஓகே, அடுத்த ஸ்டெப்பில் வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்தீங்க அப்படின்னா two one minus cos omega M L t, one minus cos theta equal to two sine square theta by two. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே sine square omega M L t by two கிடைக்கும். Other things and all same. இங்கே ஏற்கனவே ஒரு டூ இருக்கா? இங்கே ஏற்கனவே டூ இருக்குது, அதனால போகிற மாதிரி இருக்கு.
Okay, so so therefore you will get mod squared, mod A M one of t squared வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த டேர்ம் கிடைச்சிடும். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து this term is very very important. இது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா டிரான்சிஷன் ப்ராபபிலிட்டியே சொல்லுது. From one state to another state, from L state to M state, transition probability going from one state to another state. So this term is very important. இந்த டேர்ம் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனசாய்டெல்லாம் வந்து வேரி ஆகுது. So oscillation function. Okay, இதனுடைய ஆம்ப்ளிடியூட் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, இதுதான் என்னுடைய amplitude. Okay, so this this system பார்த்தீங்க அப்படின்னா very simple harmonically. The transition probability probability பார்த்தீங்கன்னா oscillates sinusoidally with respect to t. அதனுடைய ஆம்ப்ளிடியூட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் அதனுடைய ஆம்ப்ளிடியூட், இது அதனுடைய ஃபேஸ் ஃபேக்டர். ஸோ கிராஃப் வந்து வரைய போகிறோம். எது எதுக்கு கிராஃப் போட்டிருக்கோம்? This graph is very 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 important graph. இதுதான் வந்து எல்லாத்தையும் சொல்லுது. ஸோ எது எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த முன்னாடி பார்த்து பார்த்தீங்களா, இந்த சைன் ஸ்கொயர்டு ஒமேகா எம்எல் அதை வந்து ஒய் ஆக்சிஸில் போட்டிருக்கோம். Sine squared omega M L t divide by two divide by omega squared M L, அதுக்கும் ஒமேகா எம்எல்லுக்கும் கிராஃப் போட்டிருக்கீங்க. ஓகே, இதுக்கும் கிராஃப் போட்டிருக்கோம். இது வந்து சைன் சைன் கிராஃப் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, இப்போ we know that limit x tends to zero sin x by x equal to one. Okay, அப்போ x equal to ஜீரோவில் தான் இதனுடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். First point, physical significance of this graph வந்து very very important question. X equal to என்ன கொடுத்துருக்கோம்? Sin x by x when x tends to zero. அப்போ x equal to zero இருக்கிறது மட்டும்தான் ஆன்சர் ஒன்றா கிடைக்குது. X equal to infinity போட்டிங்கன்னா ஆன்சர் ஜீரோ. அப்போ எஃபெக்ட் ரொம்ப எங்கே அதிகமாக இருக்கும்? When x tends to zero. X tends to zero அப்படின்னா omega M L tends to zero. அப்போ ஒமேகா எம்எல் பக்கத்தில் இருக்கிறது மட்டும்தான் எஃபெக்ட் இருக்குது, ஒமேகா எம்எல் இருக்கிறது தான் எஃபெக்ட் இருக்குது. It's very clear. இதே மாதிரி கிராஃபை நீங்கள் வந்து ஆப்டிக்ஸில் படிச்சிருப்பீங்க. இன்டர்ஃபியரன்ஸ் இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் இதே கிராஃப் தான் வரும். நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இன்டர்ஃபியரன்ஸ் எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா சென்டரில் தான் நடக்கும். Remaining one percent on either side. So அப்போ வந்து இது இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்னை வந்து அப்படியே ரிசம்பிள் பண்ணும். Okay, so omega M L tends to zero இருக்கும்போது இது வந்து பீக் வேல்யூவில் இருக்கும். சப்போஸ் ரொம்ப omega M L tends to zero ஆகணும்னு வச்சுங்க, பக்கத்தில் வருது அப்படின்னா this will become delta ஃபங்க்ஷனாக மாறிடும். Answer will become one. Okay, so omega M L இங்கே ஜீரோ வந்துடுது. என்னுடைய suppose omega L tends to zero போட்டிங்க அப்படின்னா என்னுடைய ஆம்பிளிடியூடுடைய வேல்யூ அளவு t square by four. Very very important one mark question, அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. Omega L tends to zero அப்படின்னா what is the value of the peak of the amplitude? T square by four. Okay, அப்போ ஹைட் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? Directly proportional to t square. Width எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு பாருங்க. விட்த் வந்து பாருங்க ஒன் பை டி, அதுக்கடுத்து விட்த் வந்து ஃபோர் பை டி, அதுக்கடுத்து six pi by T. So width எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? One by t, inverse inversely proportional to t. முதல்ல ஹைட் வந்து directly proportional to t square, width வந்து இன்வர்ஸ் ப்ரொபோஷனல் டு டி. அப்போ ரெண்டையும் நான் மல்டிப்ளை பண்ணி வச்சுங்க, எனக்கு என்ன கிடைக்கும்? ஏரியா கிடைக்கும். Height multiplied by width will give me area. அப்போ ஏரியா வந்து directly proportional to t. Multiply பண்ணி பாருங்க, t square multiplied by one by t will give you t. அப்போ வந்து ஏரியா டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டி அப்படின்னா லீனியராக வந்து இன்க்ரீஸ் ஆகுது ரெஸ்பெக்ட் டு டி. அதான் மீனிங் இது. Okay, so so you will have the transition amplitude is directly proportional to t. This plot is very very important plot. Okay, இப்போ எப்படின்னு பார்ப்போம். மேக்ஸிமம் வேல்யூ அட் சைன் square வந்து எப்படி கிடைச்சதுன்னு பார்ப்போம். இந்த டி ஸ்கொயர் பை ஃபோர் எப்படி அக்கர் ஆகுது, ஓகே, அது பார்ப்போம். ஸோ இந்த டேர்ம் மட்டும் எடுத்துக்கோங்க. Sine squared sine squared x, இந்த சப்போஸ் ஒமேகா எம்எல்ல வந்து நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். அப்போ என்ன கிடைக்கும்? Sine squared x t by two divide by x square போடலாம். இந்த ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர் வச்சுக்கோங்க. சைன் எக்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. சைன் எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா you will get this x minus x cube by three factorial plus x to the power five divided by five factorial goes on. இப்போ இதை வந்து நீங்கள் வந்து அதே போட்டு போட்டிங்க அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் என்ன எழுதலாம்? நீங்கள் எக்ஸ் பை இந்த எக்ஸ்டி வந்துடுது இங்கே. So x t by two minus x cube x t cube divided by two cube வருது. இது த்ரீ ஃபேக்டோரியல், அந்த உள்ள ஃபேக்டோரியல், அடுத்து ஃபைவ் ஃபேக்டோரியல். சரியா? Goes on. One by x square வச்சுக்கோங்க. இந்த டேர்ம்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா, ஸ்மாலாக இருக்குது அப்படின்னா இந்த எஃபெக்ட் வந்து very very small, we can neglect this one. அப்போ x t by two whole square வந்துடுது. அப்போ one by x square, x square t square divide by four, t square t square cancel பண்ணுங்க, டி ஸ்கொயர் பை ஃபோர். அப்போ வந்து இந்த மேக்ஸிமம் ஆம்ப்ளிடியூட் வந்து t square by four. Okay, neglecting the higher orders. Suppose இந்த விட்த் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹைட்டு கண்டுபிடிச்சிட்டோம், இந்த விட்த். ஓகே, விட்த் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்க ஜீரோ ஆகுதுன்னு பாருங்க. சி, இந்த இடத்துல வந்து இங்கே ஜீரோ ஆகுது. ஓகே, இந்த இடத்துல சைன் வந்து ஜீரோ ஆகுது. அதுக்கடுத்து ஒரு peak amplitude, small peak amplitude கிடைக்குது. திருப்பி இந்த இடத்துல ஜீரோ ஆகுது. அப்போ இந்த இடத்துல ஜீரோ ஆகுது அப்படின்னா எதை நான் சப்ஸ்டிட் பண்ணலாம் அப்படின்னா ஜீரோ போட்டு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஓகே, சைன் கிராஃப் வந்து ஜீரோ போட்டு சப்ஸ்டிட் பண்ணுறேன். அப்போ சைன் ஈக்குவல் டு ஜீரோ போட்டோம், ஜீரோ போட்டிங்க அப்படின்னா எந்தெந்த டேர்முக்கு ஜீரோ வரும் பாருங்க. என் பை போட்டிங்க அப்படின்னா ஜீரோ கிடைக்கும் உங்களுக்கு. Okay, sine square x t by two divide by x square equal to zero. எந்தெந்த டேர்முக்கு வந்து உங்களுக்கு ஜீரோ கிடைக்கும் அப்படின்னா plus or minus n pi போட்டிங்க அப்படின்னா you will get zero. Okay, therefore x equal to two n pi divided by t. X ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒமேகா எம்எல் வச்சிருக்கோம். Therefore omega m l equal to plus or minus t n pi divided by t. Therefore t equals plus or minus n two pi divided by omega m l. So this value வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேல்யூ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வேல்யூ தான் வரிசையாக கிராஃபில் வந்து வரிசையாக வந்துகிட்டே இருக்கு. Two pi by t, four pi by T, six pi by T. Okay. So the values are shown in the x-axis in the figure. We can come to know from the figure that this transition probability is an oscillating sinusoidal function with a period of two pi by omega L, two pi by omega M L. Okay, plus or minus போட்டிருக்கோம். On that side இந்த பக்கம் இருக்கு, negative side இருக்கு. Okay, plus or minus. So இதுதான் oscillating function. The transition probability has an interference pattern. So interference pattern, and it is appreciably only nearer to omega M L equal to zero. Omega M L equal to zero தான் ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு என்ன கிடைக்குது, பீக் கிடைக்குது. ஸோ அதில் தான் வந்து உங்களுக்கு எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். And decays rapidly as omega L moves away. So கடைசியில் டை அவுட் ஆகும், கடைசியில் ஜீ உங்களுக்கு ஜீரோ கிடைக்கும். Okay, away from zero. This means that the transition probability of finding the system psi m, ஏதாவது ஒரு ஸ்டேட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, of finding the system வந்து E M வச்சிட்டீங்க அப்படின்னா, that always will be greatest only when E M is around E L. So இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஃபில் வந்து ஒமேகா எல்ங்கிறது ஜீரோ, சரியா? ஏற்கனவே நம்மளுக்கு என்ன தெரியும், ஒமேகா எம்எல் ஈக்குவல் டு ஒரு ஃபார்முலா ஒன்று போட்டோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? Omega M L, omega M L equal to, okay one minute, இந்த இருக்கு omega M L equal to E M minus E L by H cross போட்டோம். ஒமேகா எம்எல் வந்து டென்ஸ் டு ஜீரோன்னு வச்சுக்கோங்க, ஆல்மோஸ்ட் ஜீரோ அப்படின்னா E M will be almost equal to E L. புரியுதா உங்களுக்கு? Omega L tends to zero அப்படின்னா E M will be almost equal to E L. Height of the main peak increases proportional to t square. கிராஃப்ல ஏற்கனவே பார்த்துட்டோம். Decreases, அதனுடைய பிரெத் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு டி, சரியா? அது ரெண்டை மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா you will get proportional to t. ரெண்டை மல்டிப்ளை பண்ணுங்க, t square multiplied by one by t will give you t. Since most of the area is under central peak, central peak தான் ரொம்ப பெருசா இருக்கு. So central peak, it implies the probability per unit time of the system in the space is proportional to r base t. Okay, the transition probability therefore uh, varies linearly with the time. The central peak becomes narrower and higher as time increases. Of course, this is exactly property of the delta function. நான் சொன்ன மாதிரி வந்து அப்படியே ஒமேகா வந்து ரொம்ப ஜீரோ ஆச்சு அப்படின்னா this will become a delta function. Okay, so அதோட வந்து நீங்கள் வந்து அந்த தியரி வந்து நீங்கள் எழுதணும். செக்ஷன் சியில் கேட்டாங்கன்னா இது ஃபுல்லாக வரும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு ஸ்லைட்ஸ் தான். ஸோ இந்த problem is very important problem. So problem ஒன்று பார்ப்போம். A system in an unperturbed state N is suddenly subjected to a constant perturbation. Constant perturbation நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் கரெக்ஷன் வந்து கான்ஸ்டன்ட் perturbation நம்ம பார்த்தோம். நம்ம first order correction H one of R which exists during the time zero to t. Switch on பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது constant perturbation. Find the probability for transition from state L to M. ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகும்போது, and show that it varies simple harmonically with an angular frequency this and its amplitude is this. நம்ம எதை ப்ரூவ் பண்ண போகிறோம், அந்த எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ணிட்டு அதோட ஆம்ப்ளிடியூட் இதுவும் ஆங்குலர் ஃப்ரீக்வன்சி இதாக இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ண போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான problem. We know already this expression. இந்த எக்ஸ்பிரஷன் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், சரியா? இந்த எக்ஸ்பிரஷன் நம்ம வந்து செவன் பாயிண்ட் டூ எயிட்லேருந்து எடுத்திருக்கோம். இதை இன்டகிரேட் பண்ணுங்க. இன்டகிரேட் பண்ணிங்கன்னா you will get this. So வழக்கம் போல் வந்து இது இன்டகிரேட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது வந்து இந்த ஐயும் இந்த ஐயும் கேன்சல் ஆயிருது. இந்த ஒமேகா எம்எல் இங்கே கொண்டு வந்துட்டீங்க. இந்த டி சப்ஸ்டிட் பண்ணீங்க, அப்பர் லிமிட் சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா இந்த கிடைச்சிருது. லோயர் லிமிட் சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா you will get minus one. சரியா? இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இதை வந்து e power i omega ml t by two, இதை வந்து இதை ரெண்டும் மல்டிப்ளை பண்ணுங்க, you will get this. இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணுங்க, you will get this. இதையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்க, you will get this. ஒன்று கிடைக்குதா? அதே மாதிரி இதை இதையும் மல்டிப்ளை பண்ணுங்க, you will get this. அதனால இந்த டேர்ம் நீங்கள் எப்படி எழுதலாம்? இந்த மாதிரி எழுதலாம். Multiply divide by two i, minus இருக்குல்ல, multiply divide by two i போட்டிங்க அப்படின்னா you will get this term. Okay, இந்த டேர்ம் வரும். இந்த டேர்ம் எப்படி எழுதலாம் நீங்கள்? Sine omega ml t by டூன்னு எழுதலாம். இந்த டேர்ம் அப்படியே இருக்கும். ஓகே, இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் expansion coefficient with respect to t. வழக்கமான Transition probability கண்டுபிடிக்க என்ன பண்ணுவீங்க? காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் மல்டிப்ளை பண்ணுவீங்க. அதனால இதை வந்து அப்படியே வச்சுட்டு இதனுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுத்து மல்டிப்ளை பண்ணுங்க. இது வந்து மைனஸ் இருக்கு. இதனுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் என்னது? பிளஸ் பிளஸ் டூ ஐ. இந்த இ பவர் ஐ இருக்கு, காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் வந்து e power minus i. Okay, அப்போ இது இதுவும் கேன்சல் ஆயிருது. இங்கே ஒரு ஐ இருக்கு, two two are four, i square minus one, so ப்ளஸ்ஸாக மாறிடுது. மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா four divided by h bar square omega square ml கிடச்சிருது. இது மாடாக மாறிடுது. Sine multiple by sine will give you sine square. அப்போ இதனுடைய ஆம்பிளிடியூட் என்னது? இதாக இருக்கு. இதான ப்ராப்ளத்தில் கேட்டிருக்காங்க. ப்ராப்ளத்தில் வந்து ஆம்பிளிடியூட் கேட்டிருக்காங்க. ஓகே, கொஞ்சம் ப்ராப்ளத்தில் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஏற்கனவே நமக்கு தெரியும், omega ml divide by two equal to E M minus E L by two h cross. Omega ml ஏற்கனவே தெரியும் நம்மளுக்கு. What is the expression for omega ml? E M minus E L divided by h cross. Omega ml by two வந்து divide by two on both sides. அப்போ ரெண்டு பக்கம் டிவைட் பண்ணும். இப்போ டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் தூக்கி இந்த இது போல இந்த h bar square omega ml, இப்போ இதில் வந்து ஒமேகா எம்எல், இங்கே ஒமேகா ஸ்கொயர் எம்எல் இருக்கு. அப்போ நீங்கள் போட்டீங்க அப்படின்னா you will get four mod h one ml square. Okay, h bar square omega square பேர் என்ன எழுதலாம் நீங்கள்? இந்த டூ டூ கேன்சல் ஆயிரும். இப்போ ஒமேகா ஸ்கொயர் பேர் என்ன எழுதலாம் நீங்கள்? E M minus E L whole square divide by h bar square வரும். அந்த ஹச் பார் ஸ்கொயர் மேலே கொண்டு போயிருங்க. இந்த ஹச் பார் ஸ்கொயர் இந்த கேன்சல் ஆயிருது. அப்போ you will get this. இதுதான் வந்து என்னுடைய ஆன்சர். ஓகே, ஆங்குலர் ஃப்ரீக்வன்சி இதாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய ஆம்பிளிடியூட் வந்து இதாக இருக்கும், திஸ் எக்ஸ்பிரஷனாக இருக்கும். ஸோ அதான் அதான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஓகே, அதான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஓகே, So இதுதான் correct final expression. So this is very important problem. இது வந்து எதை ரிலேட் பண்ணுது அப்படின்னா டைம் டிபெண்ட் பெர்டர்பேஷனுக்குள்ள problem. Okay, so will finish the portions now. Thank you students, bye.